Senthil Balaji டெல்லிக்கு ரகசியமாக போயிட்டு வந்திருக்காரு. அவர் டெல்லிக்கு வேறு வேலையாக போயிட்டு வந்திருக்கலாம் அப்படின்னு கூட நீங்கள் எல்லாம் நினைக்கலாம். என்ன டெல்லிக்கு போயிட்டு வந்திருக்காரு, ஏதோ சொந்த வேலையாக கூட போயிருக்கலாம், எதுக்கு இதை போய் நம்ம சந்தேகப்படலாமா அப்படின்னு கூட சில பேருக்கு இது வரும் சந்தேகம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், இந்த கூட்டத்தோட மோட சப்பரண்டி இருக்குல்ல, இது பூரா ஒரே மாதிரி இருந்தது இருக்கும். அன்னைக்கு ஜி ஸ்கொயரில் ரைடு அடிச்சாங்க. உடனே ஓடினார் டெல்லிக்கு stalin. டெல்லி ஏர்போர்ட்டில் உட்காந்துக்கிட்டார். நிர்மலா சீதாராமனுக்கு, மேடம் நான் உங்களை வந்து பார்த்தேன்னா எல்லாம் ஜி ஸ்கொயருக்காக தான் வரேன்னு சொல்லிடுவாங்க, இன்கம் டேக்ஸ் ரைடு நடந்துக்கிட்டு இருக்குது, எனக்கு தலை தூக்க முடியாது, அதனால் கோவிக்கு நீங்கள் கோவிச்சுக்கலைன்னா கொஞ்சம் டெல்லி ஏர்போர்ட்டுக்கு வாங்களேன், நம்ம இங்கே கொஞ்சம் பேசணும் அப்படின்ட்டு அவங்க பீவர் பேச்சை கேட்டு அவங்க வந்தாங்க. வந்த உடனே காலைல வந்துட்டார். விழுந்து காப்பாற்றுங்க, என் பையன் என் மருமகன் கம்பெனி ஜி ஸ்கொயரு நாலு அஞ்சு நாளாக ரைடு நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒன்று. திரு நிர்மலா சீதாராமன் அவங்க பணம் வாங்க மாட்டாங்க, ஆனால் எவ்வளோ பணம் வாங்கலனாலும் எதிரிகளுக்கு சில சலுகைகளை செஞ்சு கொடுப்பாங்க. அதனால் மறுநாள்லேருந்து G square income tax raid நின்று போச்சு. அது நடந்து ரெண்டு வருஷம் ஆச்சு. இன்றைக்கி வர ஜி ஸ்கொயரில் எவ்வளோ பணம் எடுத்தாங்க, ஜி ஸ்கொயருக்கு எவ்வளோ கணக்கு, எவ்வளோ ஊரை ஏமாற்றுனாங்க, எதுவுமே வரல. அப்போ டெல்லிக்கு கரெக்டாக அந்த அஃபென்ஸ் நடக்கும்போது எப்போவுமே அந்த இது நடக்கும்போது போவாங்க, நடந்து முடிஞ்ச போது போவாங்க, இல்லை நடக்கும்போது போவாங்க. இப்படி தான் stalin போனார். அதுக்கடுத்தது இவர் துரைமுருகன் துச்சாதனன் துச்சாதனன் போனார். எப்போன்னு கேட்டீங்கன்னா அவர் வீட்டில் இடி ரைடு அடித்தாங்க. கரெக்டாக இடி ரைடு முடிஞ்சோடனே டெல்லிக்கு போனார். போயிட்டு வந்தோடனே இடி கப்ஷிப். துரைமுருகன் என்னாச்சு, எவ்வளோ இதாச்சு, யாருக்கும் தெரியாது, கப்ஷிப். அதனால் இப்போ இவர் டாஸ்மாக்கில் ரைடு அடிச்சோடனே செந்தில் பாலாஜி ஓடி இருக்கார். அப்போ எதுக்காக ஓடி இருக்கணும்? எதுக்காக தானே, அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு தானே. பாஜக தலைவர்கள் யார் யாரை போய் பார்த்தாங்க தெரியலையே. இவங்க தான் தர்மேந்திர பிரதான போடான்னாங்களே இப்போ தானே. அதனால் எதுக்கு போனாங்க யாருக்கும் தெரியாது. அதனால் அங்கே போயிட்டு வந்துட்டு அப்போ எங்களுக்கு எல்லாம் சந்தேகம், எல்லாருமே சொல்கிறாங்க இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, கொள்ளையர்களிடம் கொள்ளையடிக்கலாம் அப்படின்னு பாஜக ஒரு கொள்கையை வச்சுருக்காங்களோ. நாங்கள் வந்து ஊழல் பண்ண மாட்டோம்ப்பா, ஆனால் கொள்ளையடிக்கிறான்ல அவன்கிட்ட கொள்ளையடிப்போம் அப்படின்னு போகிறாங்களோ அமித்ஷா அவங்கெல்லாம். மோடியை குறை சொல்ல மாட்டோம், இருந்தாலும் அமித்ஷா மற்ற கெட்டவங்கெல்லாம் அந்த ஐடியா வச்சுருக்காங்களோ. ஏன்னா ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் எம்ஜிஆரை கொள்ளையடிக்க சொல்லுவாங்க.
அவர் கொள்ளையர்கள்ட்ட போய் மாட்டிக்குவார், அங்கேருந்து தப்பிக்கணும். அப்போ போய் கப்பல்களை கொள்ளையடியுங்கள்னா அப்போ சொல்லுவார் எம்ஜிஆர், பொதுமக்கள் கப்பலை நான் கொள்ளையடிக்க மாட்டேன், உடன்பாடு இல்லை, வேண்டுமானால் கொள்ளையர்களை கப்பலை கொள்ளையடிக்கலாம்னு சொல்லுவார். அது அந்த படத்தில் வரக்கூடிய ஒரு காட்சி. ஏன்னா நிஜ வாழ்க்கையில் எம்ஜிஆருக்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பிடிக்காது. அதனால் போய் கொள்ளையடிக்கலாம் அப்படின்னு போகணும். அந்த ஆயிரத்தில் ஒருவன் பாணியில் பாஜக இறங்கிட்டாங்களோ, அந்த கொள்ளைக்காரங்கிட்ட பூரா அடிக்கலாம்ட்டு எல்லாட்டையும் வாங்கினதெல்லாம் கையில் போட்டுக்கிட்டு அப்படியே எல்லாம் ஆஃப் ஆயிடுச்சான்னு தெரியல. ஏவாவேலு வீட்டில் ரைடு நடந்தது, ஆஃப். இப்போ துரைமுருகன் அவ்வளோதான், ஜி ஸ்கொயர் அது முடிஞ்சு போச்சு. இப்போ இவர் போயிட்டு வந்திருக்காரு. அதனால் கொள்ளையர்களிடமே கொள்ளையடிப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் எதுவும் திட்டம் போட்டாங்களா, பேரம் பேசப்பட்டதா அப்படிங்கிறது இன்னும் இன்னுமே தான் வரும். ஆனால் எங்களுக்கு கிடைச்ச செய்தி என்னென்னா, பேரம் படியலை அப்படிங்கிறது தான் எங்களுக்கு கிடைத்த செய்தி. என்னென்னா, இல்லை இல்லை டாஸ்மாக் விஷயத்தில் எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு, இதில் போய் நாங்கள் மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கலைன்னா பிரச்சனை சீரியஸ் ஆகும், அதனால் இதில் முடியாது அப்படின்னு அங்கே வந்து சொல்லிட்டதா ஒரு செய்தி. பாஜக தலைவர்கள் முடியாது அப்படின்ட்டாங்க. அதனால் ஏமாற்றத்துடன் தான் திரும்பி இருக்கார் செந்தில் பாலாஜி. அவர் ஏமாற்றத்துடன் திரும்பி இருக்கார் அப்படிங்கிறது எப்படி தெரிய வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்த உடனே ஹைகோர்ட்டில் கேஸை போட்டார் நேற்று, தடை கேட்டு. எதுக்கு தடை கேட்டு கேஸை போட்டாருன்னா, டாஸ்மாக்கில் வந்துக்கிட்டு ஈடி வந்து ரெய்டு அடித்தது சட்டவிரோதம் அப்படிங்கிறது. ரெண்டாவது தடை எதுக்கு கேட்குறாங்க, டாஸ்மாக் அதிகாரிகளை விசாரணை என்ற பெயரில் துன்புறுத்தக்கூடாது. ஏன்னா கூப்பிட்டு கேட்டால் எல்லாத்தையும் உளறிடுவாங்கல்ல, அதனால் போய் முன்னாடி போட்டாங்க பாருங்க, அஞ்சு கலெக்டர், கலெக்டரை விசாரிக்கக்கூடாது இடி. ஹைகோர்ட்டு ஆமாம் விசாரிக்காதுன்ட்டாங்க, சுப்ரீம் கோர்ட்டில் அதெல்லாம் முடியாது விசாரின்னாங்க. அது மாதிரி இப்போ டாஸ்மாக் அதிகாரிகளை விசாரிக்கக்கூடாது, விசாரணை என்ற பெயரில் துன்புறுத்தக்கூடாதுங்கிறான். ஏன்னா எல்லா கதையும் போட்டு உடைச்சிருவாங்கல்ல. இருபது ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கினதுக்கான ஆவணங்கள்லாம் கையில் மாட்டிக்கிச்சு. அதனால் இடி சொல்லிட்டதா கேள்வி. bjp தலைவர் சொன்னாலும் கேட்க மாட்டேன்ப்பா, நீ அடித்தது நிறைய ஆதாரத்தோடு வந்திருக்கு அப்படின்னு. அதனால் இது எல்லாத்துக்கும் ஸ்டே கேட்டு கேஸ் ஃபைல் பண்ணிட்டான். அயோக்கியத்தனம் பண்ணிக்கிட்டு கேஸ் ஃபைல் பண்ணுற ஒரே ஆள் இந்தியாவிலேயே இவங்க ஒரு ஆள் தான். மற்றவெல்லாம் நீதி கேட்டு போவான் கோர்ட்டுக்கு. இந்த கூட்டம் அயோக்கியர்கள் கூட்டம் அத்தனை ஃப்ராடையும் பண்ணிவிட்டு நீதிமன்றத்துக்கு போயிடுவாங்க. அவரை பிடிச்சாங்கல்ல செந்தில் பாலாஜி, ஆள்கொணர்வு மனுன்னு பண்ணான். அயோக்கியத்தனம் எல்லாம் தோற்று போச்சு. அது இந்த பொன்முடி போட்டார், மூணு வருஷம் தண்டனை. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போட்டு என்னை மந்திரி ஆக்கணும், இப்படி எல்லாமே கேட்பது எல்லாமே சில சமய நீதிமன்றம் அவங்களோட துணை போவாங்க. ஆக இதற்காக செந்தில் பாலாஜியின் பேரம் டெல்லியில் பலிக்கவில்லை என்பதுதான் எங்களுக்கு கிடைத்த செய்தி. அதனால் கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம். இதுக்கிடையில் செந்தில் பாலாஜி என்ன சொல்கிறாரு, நாங்கள் வந்து டாஸ்மாக் கடையை மூடுவோம்னு எங்கள் தேர்தல் வாக்குறுதியில் சொல்லலை அப்படிங்கிற. அதனால் செந்தில் பாலாஜிக்காக இந்த வீடியோ.
வீட்டுக்கு வர வேண்டிய வருமானம் வருவதில்லை, பிள்ளைகள் படிக்க முடியவில்லை, வீட்டு வாடகை கட்ட முடியல, சாப்பாடு வாங்க முடியல, துணி வாங்க முடியல, வாழ முடியவில்லை.
எல்லா துறையிலும் வீழ்ச்சியை நோக்கி போய்க் கொண்டிருக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு ஒரே ஒரு துறையில மட்டும் வளர்ச்சி, அது எது? டாஸ்மாக்ல இன்று தமிழ்நாட்டுடைய வருமானம் முப்பத்தி ஆறாயிரம் கோடி.
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள்.
நிச்சயமாக உறுதியாக நான் சொல்றேன், நிச்சயமா அதை செய்வோம். திமுகவுடைய முதல் கையெழுத்து மதுவிலக்கிற்கான கையெழுத்தாகத்தான் தலைவருடைய முதல் கையெழுத்து.
மதுக்கடைகள் மூடுறேன், பத்து மணிக்கு அப்புறம் மது விற்பனை இல்லைன்னு சொல்றாங்க. ஆனாலும் அதற்கப்புறம் பதினோரு பன்னெண்டு மணிக்கு கூட விற்கப்படுகிறது.
நிச்சயமாக திமுக தலைவர்கள் அவர்கள் குடும்பங்கள் நேரடியாக நடத்தக்கூடிய மது ஆலைகள் மூடப்படும். நல்ல நேரம் எல்லாம் யாரும் பார்க்கலங்க. மதுவிலக்கு கொண்டு வரப்படும் பொழுது நாங்கள் கடை அந்த ஆலைகளை மூடுவோம்.
அவங்க கனிமொழி தேர்தல் வந்த உடனே எப்படி மதுவிலக்கை கொண்டு நடைமுறைப்படுத்துவாங்கன்னு சொன்னது. டாஸ்மாக்கை பற்றி காரி காரி துப்புனாங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது.